தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் வேண்டும், வழங்கிட வேண்டும். நீதிமன்றம் சொன்ன பின்பும் நிறைவேற்றாமல் இருப்பதே நியாயம்தானா, நியாயம்தானா?
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கம் மாநில தணிக்கையாளர் எஸ். கிருஷ்ணமூர்த்தி. தமிழ்நாடு சர்க்கார் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு முறையான ஓய்வூதியத்தை வழங்குவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னார்கள். பல்வேறு போராட்டங்கள் மூலமாகவும் பல்வேறு அறிக்கைகள் மூலமாகவும் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே கடந்த ஊதிய குழுவிலே அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் 2.57 என்கின்ற அடிப்படையிலே ஊதியமும் ஓய்வூதியமும் உயர்த்தி வழங்கினார்கள். 4.5 ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்று வரை அதை பற்றி எதுவும் அறிவிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். பல்வேறு முறையீடுகள் செய்தும் இதுவரையில் அது கவனத்தில் வரவில்லை. சத்துணவு அங்கன்வாடி ஊதியர்கள் மட்டும் ஓய்வூதியர்கள் மட்டும் மறுக்கப்பட்டு வெறும் 500 ரூபாய் மட்டும் ஓய்வூதியமாக வழங்கினார்கள். இதை எதிர்த்து நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். சென்னை உயர்நீதிமன்றம் சரியான தீர்ப்பை இந்த 2.57 காரணியை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே 1/10/2017 முதல் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு 2.57 காரணியை நடைமுறைப்படுத்தி ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். இரண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன மாதிரி சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுடைய ஓய்வூதியத்தை முறைப்படுத்தி ஓய்வூதியம் வழங்குவோம் என்று சொன்ன அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 4 மாத காலம் 5 மாத காலம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி. கிருஷ்ணமூர்த்தி, மாநில தணிக்கையாளர், சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம்.